எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பார்க்க இருப்பது ஹதீஸ். இன்றைய தலைப்பு அனுமதிக்கப்பட்ட வழியில் சம்பாதித்தல். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். மிஸ்காத் பின் மா அதி கரீப் ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், எந்த மனிதனும் தன்னுடைய கரங்களால் உழைத்து உண்ணும் உணவை விட வேறு உயர்ந்த உணவை என்றுமே உண்டதில்லை. அல்லாஹ்வின் தூதர் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் கரங்களால் உழைத்து சம்பாதித்த உணவையே உண்பவர்களாய் இருந்தார்கள். ஆதாரம் புகாரி. இதன் விளக்கம், மற்றவர்களிடம் கையேந்தி உதவி நாடி திரிவதிலிருந்து இறை நம்பிக்கையாளர்களை தடுப்பது இந்த நபிமொழியின் நோக்கமாகும். மேலும் ஒவ்வொரு மனிதனும் தனக்கு வேண்டிய உணவை பெறுவதற்கு தானே உழைக்க வேண்டும். வேறு எவருக்கும் சுமையாக இருந்து வாழ்க்கையை கழிக்கலாகாது என்றும் இந்த நபிமொழியில் அன்னலார் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, அல்லாஹ் தூயவன், அவன் தூய்மையான பொருட்களையே ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் தன்னுடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டவற்றையே இறை நம்பிக்கையாளர்களுக்கும் கட்டளையிடுகின்றான். மேலும் அல்லாஹ் கூறினான், தூதர்களே, தூய ஆகாரத்தையே புசித்து நற்செயல் புரியுங்கள். இறை நம்பிக்கையாளர்களை நோக்கி இறைவன் இவ்வாறு கூறினான், நம்பிக்கையுடையவர்களே, நாம் உங்களுக்கு அருளிய ஹலாலான தூய ஆகாரத்தையே புசியுங்கள். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை பற்றி குறிப்பிட்டார்கள். அவன் நெடிய பயணம் மேற்கொண்டு புழுதி படிந்து அழுக்கடைந்த நிலையில் புண்ணிய தலத்துக்கு வருகின்றான். தனது இரு கரங்களையும் வானத்தை நோக்கி உயர்த்தி என் இறைவனே என்று இறைஞ்சுகின்றான். ஆயினும் அவன் உண்ணும் உணவு, பருகும் நீர், உடுத்தியிருக்கும் ஆடை அனைத்தும் ஹராமானவை, தடுக்கப்பட்ட வழியில் வந்தவை. அவன் முழுமையான ஹராமிலேயே வளர்ந்துள்ளான். அவ்வாறெனில் இத்தகையோரின் இறைஞ்சுதல் எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படும்? ஆதாரம் முஸ்லிம். இதன் விளக்கம், இந்த நபிமொழியிலிருந்து இரு விஷயங்கள் புலனாகின்றன. ஒன்று, அனுமதிக்கப்பட்ட வழிமுறைகளில் ஈட்டப்பட்ட தூய்மையான பொருள்களையே அல்லாஹ் விரும்புகின்றான். ஹராமான தடுக்கப்பட்ட பொருள்களை அவனுடைய வழியில் செலவழித்தால் அதனை அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. இரண்டு, எவனுடைய சம்பாத்தியம் ஹராமான தடுக்கப்பட்ட வழியில் ஈட்டப்பட்டிருக்கின்றதோ, விரும்பத்தகாத வழிமுறைகளால் பெறப்பட்டிருக்கின்றதோ அவனுடைய இறைஞ்சுதலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அபூ ஹுரைரா ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களிடையே ஒரு காலம் வரும். அப்போது மனிதன் தான் ஈட்டிய பொருள் ஹலாலானதா, அனுமதிக்கப்பட்டதா அல்லது ஹராமானதா, தடுக்கப்பட்டதா என்பதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டான். ஆதாரம் புகாரி. அப்துல்லா பின் மசூத் ரலி அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றார்கள். ஒருவன் விலக்கப்பட்ட வழியில் செல்வத்தை ஈட்டி அதிலிருந்து இறை வழியில் செலவு செய்தால் அந்த தர்மம் இறைவனிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும் அதிலிருந்து செலவிட்டால் பலன் அற்றதாகவே இருக்கும். அதனை விட்டுவிட்டு அவன் இறந்துவிட்டால் அவனது நரகப் பயணத்திற்கு சமமானதாய்த்தான் அது விளங்கும். அல்லாஹ் தீமையை தீமையின் வாயிலாக அழிப்பதில்லை, மாறாக தீய செயலை நற்செயலின் வாயிலாக அழிக்கின்றான். ஓர் அசுத்தம் இன்னொரு அசுத்தத்தை அழிப்பதில்லை. ஆதாரம் மிஸ்காத். இதன் விளக்கம்: இந்த நபிமொழியிலிருந்து தெரிவது, நன்மையான ஒரு செயலை கூட ஆகுமான வழிமுறைகளின்படியே செய்திட வேண்டும். அப்போதான் அது நற்செயலாக கருதப்படும். நோக்கமும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அதனை அடைகின்ற வழிமுறைகளும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். சயீத் பின் அபுல் ஹசன் தாபி, நபி தோழர்களின் தோழர் அவங்க அறிவிக்கிறாங்க, நான் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலி அவர்களிடம் அமர்ந்திருந்தேன். அவ்வேளை ஒருவர் வந்து, இப்னு அப்பாஸ் அவர்களே, நான் கைத்தொழிலின் மூலமே எனது பிழைப்பை நடத்தி வருகின்றேன். நான் உயிரினங்களின் படங்களை தயாரித்து விற்பனை செய்து வருகின்றேன். இதை பற்றி தங்களின் கருத்து என்ன? எனது தொழில் ஹராமானதா என்று கேட்டார். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலி அவர்கள் கூறினார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், உருவம் சமைக்கும் ஒருவன் தான் சமைத்த உருவத்திற்கு உயிர் கொடுக்கும் வரை அது அவனால் முடியாது. அல்லாஹ் அவனுக்கு தண்டனை அளிப்பான். இதை செவியேற்ற அம்மனிதரின் முகம் மஞ்சளாகி விட்டது. அவருடைய நெஞ்சத்திலிருந்து பெருமூச்சொன்று வேகமாய் வெளிப்பட்டது. இப்னு அப்பாஸ் ரலி அம்மனிதரிடம், நீர் இந்த தொழிலையே செய்ய நினைத்தால் மரங்கள் மற்றும் உயிரற்ற பொருள்கள் ஆகியவற்றின் உருவங்களை வேண்டுமானால் செதுக்கிக் கொள்ளும் என்றார்கள். ஆதாரம் புகாரி. இதன் விளக்கம்: உருவம் சமைப்பவருக்கு தமது தொழிலின் மீது சந்தேகம் ஏற்பட்டுவிட்டது. எனவே அவர் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலி அவர்களிடம் வந்து வினவினார். அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளர் என்பதற்கு இது ஓர் அறிகுறியாகும். அவருடைய உள்ளத்தில் அல்லாஹுவை பற்றிய அச்சம் சிறிதும் இல்லாமலும் தூயதும் அல்லாஹுவினால் அனுமதிக்கப்பட்டதுமான சம்பாத்தியத்தை பற்றிய அக்கறை அவருக்கு இல்லாமலும் போயிருந்தால் இப்னு அப்பாஸ் ரலி அவர்களிடம் சென்றிருப்பாரா? மறுமையில் கடும் தண்டனைக்கு ஆளாவோம் என்ற அச்சமே இல்லாதவன் ஹலால் ஹராம், அனுமதிக்கப்பட்டது விலக்கப்பட்டது என்பதையெல்லாம் எங்கே பொருட்படுத்தப் போகிறான்? கருணை உள்ளம் கொண்ட எங்கள் இறைவா, எம் சமுதாய மக்கள் அனைவருக்கும் ஹலாலான முறையில் பொருளீட்டக்கூடிய நேரான வழிகளை காண்பிப்பாயாக என்று கூறி இந்த செய்தியை முடித்துக் கொள்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.